வேண்டும். நேற்று இந்த அவையிலே திராவிட இயக்கம் என்பது, just one more minute sir, Dravida, just one minute please.
விரைவாக முடியுங்கள்.
திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள். நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர், இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு தங்கையின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே a member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
முடிக்கலாம், முடிக்கலாம். மாண்புமிகு உறுப்பினர் முடிங்க.
அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார். ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி, ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது, ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் உருவாக்கக்கூடிய ஒரு சிலபஸை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. எங்கள் முதலமைச்சர் கடைசி வரை போராடுவார், நாங்களும் போராடுவோம்.
நன்றி. திரு ஸ்ரீபரத், திரு ஸ்ரீபரத், ப்ளீஸ்.
வணக்கம்.
திராவிட மாடல். அதைத்தான் தமிழக முதல்வர். ஆணும் பெண்ணும் சமம். இப்ப பாருங்க, இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர் இந்த ஒன்றியத்திற்கு தலைவராகி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல். 50%
வேண்டும். நேற்று இந்த அவையிலே திராவிட இயக்கம் என்பது, just one more minute sir, Dravida, just one minute please.
விரைவாக முடியுங்கள்.
திராவிட இயக்கம் என்பது காலம் காலமாக ஜாதி என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும், ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள்.
நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர் இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், ஒரு தாயின் வருத்தத்தோடு, ஒரு தங்கையின் வருத்தத்தோடு, ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே a member of parliament இன்னொருவரை பார்த்து கேள்வி கேட்கிறார், உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது என்று. அந்த ஜாதி என்று என்ன என்று தெரிந்து கொள்வதிலே என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஜாதி அற்றவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை.
முடிக்கலாம், முடிக்கலாம். மாண்புமிகு உறுப்பினர் முடிங்க.
அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார். ஜாதி என்பது பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி, ஜாதியின் பெருமையை பற்றி பேசுவது, ஜாதி தெரியாதவர்களை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரதமர் உருவாக்கக்கூடிய ஒரு சிலபஸை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. எங்கள் முதலமைச்சர் கடைசி வரை போராடுவார், நாங்களும் போராடுவோம்.
நன்றி. திரு ஸ்ரீபரத், திரு ஸ்ரீபரத், ப்ளீஸ்.
வணக்கம்.
திராவிட மாடல். அதைத்தான் தமிழக முதல்வர் ஆணும் பெண்ணும் சமம். இப்ப பாருங்க, இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர் இந்த ஒன்றியத்துக்கு தலைவராகி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல். 50%
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.